என்னை பார்த்தா எப்படி இருக்கு, இனி bigg boss நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்க மாட்டேன் அப்படின்னு kamal சார் வந்து bigg boss team கிட்ட சண்டை போட்டாரா? STR அவரை வந்து தொகுப்பாளர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி bigg boss team கிட்ட சொன்னாரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். bigg boss இப்ப வரைக்குமே 7 வருஷமா kamal சார் தான் தொகுத்து வழங்கினாரு. என்ன விஷயம் இருந்தாலும் சரி, என்ன வேலைகள் இருந்தாலும் சரி, அந்த வேலைகளையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பிக் பாஸ்க்காக வந்து அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. bigg boss நிகழ்ச்சியை அவர் ரொம்பவே நல்லா தொகுத்து வழங்கினாருன்னு சொல்லலாம். முன்னாடி பாத்தீங்கன்னா kamal சாரோட அரசியல் வேலைகள் வந்து ஒரு பக்கம் ரொம்பவே வந்து பெரிய வேலைகளா இருந்துச்சு. அந்த சமயத்துல கூட kamal சார் ஒரு பக்கம் பிக் பாஸ்க்காக நேரம் ஒதுக்கி bigg boss வந்து தொகுத்து வழங்கினாரு. ஆனா இந்த சினிமா பணிகள்னால நான் வந்து இந்த பிக் பாஸ்ல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இல்ல. அப்படி அவர் விலகிறதுக்கான வாய்ப்பும் இல்ல. போன முறை bigg boss சீசன் 7ல பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள், நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அடுத்த வருஷத்துல அரசியல் வேலைகளையும் அவர் வந்து தீவிரமா ஸ்டார்ட் பண்ண இருக்காரு. இப்படி இருக்க நேரத்துல இந்த மாதிரி அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி தேவையில்லாத நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வருது. சொல்ல போனா இந்த நிகழ்ச்சி வழியா அவர் இன்னுமே ரொம்பவே வந்து ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்சாரு. ஆனா இதுவே ஆபத்தா முடிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை இந்த சீசனை வேற யாராச்சும் தொகுத்து வழங்க வந்தாங்கன்னா அந்த சமயத்துல kamal சாரை எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. kamal சார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லுவாங்க. அதுவும் அவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதனால இப்படி எல்லாம் பண்றாங்களா, இல்ல உண்மையா டீம் கூட ஏதாவது பிரச்சனையா, போன சீசன்ல ஆரம்பிச்ச பிரச்சனையா அப்படின்னு எல்லாம் கூட கேள்விகள் இருக்கு. ஆனா என்ன காரணம் அப்படிங்கிறது உறுதியா தெரியல. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, kamal சாரே வந்து இந்த சீசனுக்கு வந்து தொகுப்பாளரா யாரு வந்து முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி bigg boss டீம் கேட்டப்ப kamal சார் சொல்லியிருக்காரு, STR அவரை வந்து தொகுப்பாளரா போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. STR அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கு. சோ கண்டிப்பா அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே bigg boss அல்டிமேட் வந்துட்டு அவர் வந்து தொகுத்து வழங்கினாரு. அதனால கண்டிப்பா இவருக்கு வந்து மறுபடியும் இந்த bigg boss நிகழ்ச்சியில வந்து தொகுப்பாளராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் kamal சார் விலகி இருக்காரா, இல்ல இனிமேல் எப்பவுமே பிக் பாஸ்க்கு வரமாட்டாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை இந்த சீசன்ல வேற யாராச்சும் வச்சு தொகுத்து வழங்க வச்சுட்டு அடுத்த சீசன்ல kamal சார் வரப்போறாரு அப்படின்னு புதுசா ஏதாவது விஷயங்கள் பண்ணலாம். என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ்ல kamal சார் இல்ல, வேற யாராவது தொகுத்து வழங்க போறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க bigg boss பாப்பீங்களா? kamal சார் விலகுனதை பத்தி உங்களோட கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க. இனிமே இது போல bigg boss அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.